ஸ்வேதா, இந்த நிகழ்வு வந்து மாணவிகள் மத்தியில என்ன மாதிரி ஒரு மனநிலையை ஏற்படுத்தியிருக்கு? அவங்க அந்த பாதிக்கப்பட்ட மாணவி குறித்து உங்களுடைய பார்வை என்ன? இந்த நிகழ்வுக்கு கவர்மெண்ட் வந்து என்ன மாதிரியான ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
வணக்கம், ஸ்வேதா பேசுறேன். இப்போ என்னன்னா வந்து அண்ணா யூனிவர்சிட்டி அப்படின்றது ஒரு மிக பழமை வாய்ந்த ஒரு கல்லூரியாவும் டாப் ரேங்கிங்ல இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி தான் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி. இப்ப என்னன்னா வந்து இவ்வளோ பெரிய ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு கேம்பஸ்குள்ளேயே வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு சேஃப்டியே இல்லை அப்படின்றப்போ இது மற்ற கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய மாணவிகளுக்குமே வந்து ஒரு அச்சுறுத்தலா தான் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு நார்மலா வந்து ஐடி கார்டே இல்லைன்னா அந்த கேம்பஸ்குள்ள நுழைய முடியாது. அந்த கேம்பஸ் வாசல்லயே வந்து போர்டு எல்லாம் போட்டிருப்பாங்க, outside vehicles are not allowed அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஒரு வெஹிக்கல்ஸே அலௌட் இல்ல அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்ப எப்படி அவுட் சைட்ல இருக்கக்கூடிய மென்ஸ் வந்து உள்ள போய் ஒரு பாலியல் சீண்டல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றது, அப்ப அந்த அளவுக்கு அந்த கேம்பஸ்ல வந்து கேம்பஸ் வளாகத்துல வந்து பாதுகாப்பு குறைவா? அப்ப செக்யூரிட்டிஸ் வந்து போதுமான அளவுக்கு இல்லையா?
ம்
அப்ப கேம்பஸ்ல ஒரு சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகல அப்படின்னா அதை உடனடியா சரி செய்யணும் அப்படின்ற ஒரு இது இல்ல. அதே மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து அந்த பொண்ணு கொடுத்த வந்து 24ஆம் தேதி வந்து அந்த பொண்ணு போய் வந்து காவல்துறையை வந்து அணுகியிருக்காங்க. காவல்துறையை அணுகி 24 மணி நேரமாகி எந்த ஒரு வந்து விசாரணையும் மேற்கொள்ளல, அதாவது ஒரு அரெஸ்ட் பண்ணல அப்படின்றது வந்து அது இன்னும் அதுக்காக மட்டுமே வந்து எஸ்எஃப்ஐ வந்து அந்த போராட்டத்தை வந்து உடனடியா கையில் எடுத்தோம் நாங்க.
ம் ம்
அப்போ அதாவது அது 24 மணி நேரம் கழித்துதான் வந்து அதுக்கான ஒரு ஐசிசி கமிட்டியே வந்து கூட்டுறாங்க. அதாவது அது வந்து என்ன நடந்துச்சு அப்படின்ற அந்த இதுவே வந்து அப்பதான் வந்து கூட்டுறாங்க. அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வந்து அந்த காலேஜ் கேம்பஸ்ல நிர்பயா கேஸ்ல வந்த மாதிரி ஒரு ஐசிசி கமிட்டி கொடுத்த அந்த கைட்லைன்ஸ ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நின்றுக்குமா? கட்டாயம் நின்றுருக்காது. ஏன்னா அந்த ஐசி எல்லா காலேஜ் கேம்பஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ஐசிசி கமிட்டி அப்படின்றது ஒரு பேரு மெத்தன போக்குக்கு தான் வந்து இருக்கும் அப்படின்றதுதான்.
ம்
ஏன்னா எந்த ஒரு கல்வி வளாகத்திலயுமே வந்து அது சரியா முறையான ஒரு ஃபாலோவர்ஸ் வந்து இல்ல அப்படின்றதும் நாங்க வந்து சொல்றோம். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து போய் எவ்வளவு தைரியமா சொல்லியிருக்கா. ஆனா பல இப்ப சமூக வலைத்தளங்கள்லாம் வந்து நாங்க பார்த்த வரைக்கும் கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா, அந்த நேரத்துல அந்த பொண்ணுக்கு வந்து அந்த இடத்துல என்ன வேலை ஆண் நண்பரோட அப்படின்றதுதான் கேள்வியா வந்து எல்லாருமே வந்து திரும்ப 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 வந்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவியே வந்து நம்ம வந்து குறை சொல்லக்கூடிய ஒரு சொசைட்டில தான் வந்து இப்ப நம்ம இருக்கோம்.
ம் ம்
ஆனா அந்த மாணவிக்கு நேர்ந்தது வந்து அப்போ அந்த பொண்ணு வந்து அந்த நேரத்துல அங்க பேசுனது தப்பு அப்படின்னா அப்ப அந்த பொண்ணுக்கு நடந்த பாலியல் வன்முறை வந்து சரியா அப்படின்றத நான் வந்து கேள்வியா வைக்கிறேன்.
ம்
அதே மாதிரி தமிழக அரசாங்கம் வந்து தொடர்ச்சியா சமூக நீதியை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. பெண்களுக்கு ஒரு பாதிப்பே வந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பே இல்லாத ஒரு நிலையா இருக்குது. அப்ப இதுதான் வந்து தமிழக அரசாங்கத்தினுடைய சமூக நீதியா? இப்ப வந்து நிறைய சோசியல் மீடியாஸ்ல வந்து கண்டினியூஸா வந்து போட்டுட்டு இருக்காங்க.
ம்
அந்த ஞானசேகரன் குற்றவாளி வந்து என்னன்னா திமுகவுடைய உறுப்பினர் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. அது மேபி ஃபேன் பேஸ்ல எடுத்ததா கூட வந்து நிறைய பேர் சொல்றாங்க.
ம்.
ஆனா ஃபேன் பேஸா இருந்தா 1-2 போட்டோஸா இருக்கும். அது தொடர்ச்சியா வந்து வந்துகிட்டே இருக்கிறத பார்க்கும்போது வந்து அது நிறைய பேருக்குள்ள வந்து சந்தேகங்கள் வந்து எழுப்பப்படுகிறது இல்லையா? அது வந்து திமுக வந்து இதுக்கு பின்னணி
ஒருவேளை ஆளுங்கட்சியோட சப்போர்ட் இருந்ததுனால தான் அந்த கேஸ் அவங்க எடுக்காம இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? ம்.
அப்படின்ற மாதிரி வந்து பல பேர் பல மக்களுக்கிடையே வந்து அது கேள்வியா எழுப்பப்படுகிறது.
ம்.
சப்போஸ் அது வந்து திமுக கட்சியினுடைய
அமைச்சரை வந்து அப்படி அமைச்சர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அவர் அந்த மாதிரி எங்க திமுகவுக்கும் அவருக்கும் அந்த நபருக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
தொடர்பு இல்லை அப்படின்னா சப்போஸ் அவர் அடிப்படை உறுப்பினரா கூட இருக்கலாம்.
ம்.
அப்படி தொடர்பு இல்லை அப்படின்னா தொடர்பு இருந்தாலுமே வந்து திமுக அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து சரியான ஒரு நீதியை வழங்குச்சு அப்படின்னா அதை வந்து SFI இந்திய மாணவர் சங்கம் வந்து புரட்சிகரமா வந்து நாங்க அதை வரவேற்கிறோம் அப்படின்றத வந்து நான் அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி அதுக்கு துணை போனாலும் அப்படின்னா அது கட்டாயம் வந்து SFI வந்து தமிழ்நாடு முழுக்க மாநிலம் தழுவிய போராட்டங்கள் எல்லா கல்வி வளாகத்திலையும் நாங்க நடத்துவோம் அப்படின்றதையும் வந்து நாங்க இங்க உறுதியா சொல்லிக்கிறேன்.
ம்.
இப்போ அண்ணாமலையார் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து செருப்பு திமுக ஆட்சியில இருந்து விலகுற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன் அப்படின்றாரு.
ம்.
அதே மாதிரி சாட்டையால் அடிச்சுப்பேன் அந்த மாதிரிலாம் சொல்றாரு.
ம்.
அதெல்லாம் ஓகே, ஐகானிக்கா வந்து நம்ம அதை எடுத்துக்கலாம். ஆனாலும் கூட வந்து களத்துல இறங்கி போராடினால் மட்டுமே வந்து இதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுதான். இதே மாதிரி பல்வேறு கட்சிகளா இருக்கும், பல்வேறு அமைப்புகளா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க, அதே மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி EPS கூட வந்து மாநில தழுவிய போராட்டம் வந்து அறிவிச்சிருக்காரு. அதெல்லாம் வந்து நாங்க வந்து ரொம்ப வரவேற்கிறோம். ஏன்னா வந்து இப்ப அதுக்கு அடித்தளமா வந்து இந்திய மாணவர் சங்கம் தான் வந்து இதுக்கான அடித்தளமா இருக்குது போராட்டத்து களத்துல அப்படின்றத வந்து ரொம்ப பெருமையா வந்து SFI நாங்க சொல்லிக்கிறோம்.
ம். ம்.
மேலும் வந்து என்னன்னா ICC கமிட்டிகளை கைட்லைன்ஸ் படி கரெக்டா வந்து அதை ஃபாலோ பண்ணணும் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்.
ம்.
அதே மாதிரி சிசிடிவி கேமராக்கள் போதுமான அளவுக்கு சரியான ஒர்க் பண்ற ஒரு ஃபெசிலிட்டியோட இது பண்ணணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கேஸ் வந்ததுக்கு அப்புறம் வந்து இன்னொரு மாணவியும் வந்து தொடர்ச்சியா வந்து கேஸ் கொடுத்திருக்காங்க இல்லையா?
ஆமா. ஆமா. ம்.
அப்போ அந்த ICC committee வந்து என்ன பண்ணுச்சு இவ்வளவு நாள்?
ம்.
அப்ப அந்த மாணவி வந்து இந்த மாணவிக்கு முன்பாகவே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க இல்லையா?
ம்.
அவங்க வந்து இவங்க வந்து ICC committee அப்ப வந்து உள்ள இன் கேம்பஸ்ல என்ன பண்ணுச்சு இவ்வளவு நாள்?
ம்.
அதே நபர் வேற ஒரு நபரா இருந்தா கூட ஓகே, நம்ம வந்து அதே நபர் வந்து இதுக்கு முன்னாலேயும் வந்து அப்ப வந்து அவர் தொடர்ச்சியா வந்து என்ன பண்ணிட போறோம் அப்படின்ற ஒரு அச்சம் கூட இல்லாம வந்து அவர் தொடர்ச்சியா அப்ப அந்த கேம்பஸ் நோக்கி வந்து வேட்டையாடிட்டு இருந்திருக்காரு அப்படி இல்லையா?
ம். ம்.
அப்ப இத வந்து அந்த கேம்பஸ்ல வந்து பாதுகாப்பு அப்படின்றது சுத்தமா இல்லைன்றது வந்து இந்த விஷயத்துல இருந்து தெரியுது. அதே மாதிரி அவர் வந்து யாரிடம் வந்து போன் பேசினாரு அப்படின்ற அந்த நபரையும் வந்து உடனடியா வந்து கண்டுபிடிச்சு அவரையும் அரெஸ்ட் பண்ணணும், இதுக்கு ஒரு நியாயமான நீதி கிடைக்கணும் அப்படின்றதுதான் வந்து SFI உடைய மேஜர் டிமாண்டா வச்சிருக்கோம் நாங்க.
சரி.